குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 18ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:12 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 10:04 மணி வரை திருதியை திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:22 மணி வரை பரணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை 3:22 மணி வரை ஹஸ்தம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக சித்திரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அழகு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஆர்வங்கள் இருக்கும். ஆடம்பர ரீதியிலான எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சற்று அலங்காரம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன தோல்விகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதனால சற்று கவனங்களோடு செயல்பட வேண்டியது அவசியமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், மனதளவில் குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதனால் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது அவசியமானதாக உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா விரும்பிய விஷயங்கள் வழியில செலவுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய பயணங்கள், வெளிநாடு சார்ந்த பயணங்கள், வெகு தூர நீண்ட பயணங்கள், இந்த மாதிரியான பயணங்கள் எல்லாம் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இது சார்ந்த முயற்சிகள் வழியில செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய பொருட்களின் மீது முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் வழியிலிருந்து சின்ன சின்ன செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல உங்களுடைய தொழில்முறை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பணி சம்பந்தமான விஷயங்கள், இதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பணியிடங்கள் வழியிலிருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதன் வழி அவங்க வழியிலிருந்தெல்லாம் இன்றைய தினத்தில் லாபகரமான விஷயங்கள் நடக்கும். ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். விரும்பிய தொழில்முறை, பணி சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் உல்லாசமான தினமாக இன்றைய தினம் இருக்கும். எண்ணிய காரியங்கள்ல எல்லாம் இன்றைய தினத்துல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடுறாங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு ஆதரவுகள் தர்றீங்க அப்படின்னாலும் அதில் சற்று யோசனை செய்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். புதிதான தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வியாபார முயற்சிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறை, பணி சார்ந்த விஷயங்கள், வியாபார சார்ந்த விஷயங்கள்ல எல்லாமே உங்களுடைய தந்தை வழியிலிருந்து, தந்தை வழி உறவுகள் வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே இன்றைய தினத்தில் உயர்வானதாக இருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சம்பந்தமான விஷயங்கள், கலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட ரெஸ்டாரண்ட் சார்ந்த துறைகள், டிராவல்ஸ் வச்சு நடத்துறீங்கன்னா இந்த மாதிரியான தொழில் முறைகள், இந்த மாதிரியான தொழில் முறைகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதாக இந்த மாதிரியான தொழில் முறைகளை முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்கள் அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு உதவிகள் செய்கிறீங்க அப்படின்னாலும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. சற்று யோசனை செய்து செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா அதில் மட்டும் கவன நிலைகள், நிதான நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகளில் எல்லாமே நிதானங்களை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. வேலை அப்படிங்கிற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கலாம். உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த வேலைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய பணிகளில் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆராய்ச்சி துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணிகளில் ஏதாவது இடையூறுகள், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் இன்றைய தினத்தில் நிதானங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்பாராத செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகள் ஒரு சிலருடைய குடும்பத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக உள்ளது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆனால் சற்று நிதான நிலைகளும் பொறுமை நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது தேவையில்லாத மனதளவிலான குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கூடுதல் கவன நிலைகளோடு செய்யும் பொழுது வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா மிகுந்த நிதானங்கள் அவசியம். முடிந்த அந்த காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். எதிர்பாராத வகைகளில் வீணான செலவுகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மோசடி சம்பந்தமான பிரச்சனைகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. இதன் வழியில் தேவையில்லாத செலவினங்களோ ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாமே இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. நண்பர்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பாராத செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் இருக்கும். மிகுந்த நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்களின் பொழுதான விஷயங்களில் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் மிகுந்த நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கை தாயார் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க, இல்லை நீண்ட பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா அதன் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் வழியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலேயோ, நண்பர்கள் வழியிலேயோ, இரண்டாவது பிள்ளைகள் வழியிலேயோ, பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலேயோ, இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உடல் நல சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதற்கான சிறு சிறு செலவினங்களை செய்தாலும் அந்த வேலைகள் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு உதவிகள் செய்கிறீங்க அப்படின்னாலும் கூடுதல் கவன நிலைகளும் நிதான நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியம். உறவு முறைகள், நண்பர்கள் வழியில கருத்து மோதல் விஷயங்கள் வரலாம். இல்லைன்னா உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், நெருங்கிய நபர்கள், நெருங்கிய நண்பர்கள், உங்களுடைய மூத்த பிள்ளை இவங்க வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள்ல ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா ஒரு சிலருக்கு வழக்குகள் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். மாலை நேரம் வரைக்கும் ஹார்மோன் சம்பந்தமான விஷயங்கள்ல உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் கூடுதல் கவனங்கள் அவசியம். அதற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு செலவு சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். அதனோடு மட்டுமல்லாம இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதானங்கள் முக்கியம். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூஜை சம்பந்தமான விஷயங்கள், பிரார்த்தனைகள் இந்த மாதிரியான கூட்டங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்குது, இல்லைன்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய உறவு முறைகள், மூத்த பிள்ளை இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நண்பர்கள் கிட்டையும் இது குறித்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சொந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. மனதளவில் இனிமையான சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மனதளவில் நல்ல சிந்தனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். கலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையுமே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள், வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், மனதளவிலான குழப்ப நிலைகள் இதெல்லாம் வரலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படும் பொழுது வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அழகான வாகனங்கள், அதே மாதிரி சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், கலையமைப்பு மிக்க வீடுகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இந்த மாதிரியான முயற்சிகளில் இன்றைய தினத்துல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து இல்லைன்னா மாமனார் வழியிலிருந்தெல்லாம் இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தால் அந்த மாதிரியான விஷயங்களை அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை எடுத்து செய்யும் பொழுது தகுந்த நபர்களிடம் சரியான ஆலோசனை பெற்று அதுக்கப்புறமா செயல்பட வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தில்லை நடராஜர் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திறமைசாலியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தகுதிகளில் நல்ல உயர்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வங்கள் இருக்கும். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல அதிக ஈடுபாடுகளும் ஆர்வங்களும் கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மனதளவில் அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எந்த ஒரு விஷயத்திலையுமே துணிவோடு செயல்படக்கூடிய நபராக இருப்பீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாமே உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியில இருந்தோ, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தோ ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சற்று பொறுமை நிலையோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வரவுகள், நல்ல செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு முக்கியமான நபர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு உதவிகள் செய்ய போறீங்க அப்படின்னா கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல வரவுகளால மகிழ்ச்சிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள்னால மனதளவுல மகிழ்ச்சிகள் நிறையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரம் வரைக்கும் இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அதற்கு அப்புறமா அப்படின்னு பார்க்கும் பொழுது சற்று முன்கோபங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அதிகாரம் மிக்க பேச்சுவார்த்தைகள் தென்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதில் மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். இசை, பாடல், நடனம் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகரிக்கும். கவரக்கூடிய உடல் நல தோற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகள்ல நிதானங்கள் அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.